Tamil jothidam YouTube நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்குறோம்னு பார்த்தீங்கன்னா, 2026ஆம் ஆண்டு புத்தாண்டு பலன்களை பற்றி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். 12 ராசிக்காரர்களுக்கும். இப்போ அதன் வரிசையில் நம்ம அடுத்த ராசி என்ன ராசின்னு பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ரிஷப ராசி. இப்போ இந்த ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு எந்த மாதிரியான பலத்தை தரப்போகிறது அப்படின்றத நம்ம பற்றி விரிவாக பார்க்க போகிறோம். அப்போ இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு வருடம் ஆரம்பிக்கும் பொழுதே ரெண்டாம் இடத்தில் குரு சஞ்சாரம் செய்கிறார். ரெண்டாம் இடத்தில் குரு வக்கரமாகி சொந்த வீட்டை பார்த்து கொண்டிருக்கிறார். சரி, அப்போ ரெண்டாம் இடம் எப்படி இருக்குது? ரெண்டாம் இடம் சுபத்துவமாக இருக்குது. அப்போ இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு அப்போ வருடம் ஆரம்பிக்கும் பொழுதே குரு சுபத்துவம் அடைந்து, அது சுபத்துவம் அடையும் பொழுது குரு வந்து 4 கிரகத்தை சேர்ந்து பார்க்கிறார். பார்க்கிறார் சொன்னால் என்ன பண்ணியிருக்கோம், உங்கள் ராசிக்கு வந்து 8ஆம் இடத்துல வந்து சூரியன், புதன், செவ்வாய், சுக்கிரன் 4 கிரகம் இணைந்திருந்தாலும் அந்த இணைந்த 4 கிரகத்தையும் குரு நேருக்கு நேராக பார்க்கிறார். அதனால் பெருசாக ஒன்றும் கஷ்டம் கிடையாது. ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு ஒரு பெருசாக கஷ்டம் கிடையாது. ஏன்னால் 8ஆம் இடத்தில் சுபக்கிரகங்கள் மறைந்திருந்தாலும் குரு பார்க்கின்றபடியால் பெருசாக ஒன்றும் ஆபத்தல்ல, கஷ்டம் நஷ்டம் வரையும் அப்படி இது கிடையாது. ஏன்னா குடும்பஸ்தானத்திலே குரு பலமாக இருக்கார். ரெண்டாம் இடம் தான் குடும்பஸ்தானம். குடும்பஸ்தானத்திலே குரு பலமாக இருக்கார். தனாதிபதி குரு அப்போ பலமாக இருக்கிறதால குடும்பத்துக்கு பெருசாக கஷ்டமோ நஷ்டமோ எதுவும் கிடையாது, எதுவும் வரப்போகிறது கிடையாது. அப்போ ராசிநாதன் சுக்கிரன் 8ல் மறைந்தாலும் குரு பார்வை பெற்றதால் உங்களுக்கு சுபத்துவம் மாறிடும். ஆனால் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அதே போல் இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு ஷேர் மார்க்கெட்டு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஷேர் மார்க்கெட்னா என்ன அர்த்தம்? ஷேர் மார்க்கெட்டில் பணம் போட்டு சம்பாதிக்கிறவங்க எல்லாத்துக்குமே இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு வருடம் ரொம்ப ரொம்ப சூப்பராக அருமையாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அது மாதிரி பிள்ளைகள் இடத்துல ரொம்ப நட்பாக இருக்கும். பிள்ளைகள் இடத்தில் ரொம்ப நட்புறவுடன் நடந்து கொள்வீர்கள். அது மாதிரி அது ஒன்று என்ன அர்த்தம், ஒரு உறவு நீடிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ மூன்றாம் இடத்துல 3 குடிவன் சந்திரன் என்ன பண்ணுவார்? மூணாம் இடத்திற்கு குரு வந்து மே மாதத்துக்கு போல் பயிற்சி ஆவார். அப்படிங்கிற பட்சத்தில் கொஞ்சம் ஒரு 4-5 மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் என்ன பண்ண சொன்னால் ரொம்ப கவனம், அந்த சகோதர வழிகளில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சகோதர வழின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சண்டை சச்சரவு, இந்த அண்ணன் தம்பிக்குள்ள பிரச்சனை, அக்கா தங்கச்சிக்குள்ள பிரச்சனை, ஏதோ ஒரு சின்ன சின்ன பிரச்சனையோ, இல்லை சொத்து பிரச்சனையோ, இல்லை பண பிரச்சனையோ, இல்லை குடும்ப ரீதியான ஏதாச்சும் பிரச்சனையோ, ஒரு வாக்குவாதமோ ஏதோ ஒரு நடக்கும். அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணணும்னு சொன்னால், இந்த 2026ஆம் ஆண்டில் இந்த ரிஷபராசிக்காரர்கள் என்ன பண்ணணும்னா, தேவையில்லாமல் பேசுவதை தவிர்க்கணும். தேவையில்லாமல் பேசுறது, கடபடான்னு பேசுறது, அதே உங்களுக்கு விபரீதமாயிடும். அப்போ தெளிவாக பேசணும். நான் அதாவது சொல்கிற மாதிரி நறுக்க பேசணும், நாலு வார்த்தை பேசணும்னு சொல்கிற மாதிரி, அந்த மாதிரி தெளிவாக பேசுனீங்கன்னா நல்லாயிருக்கும். எதை தேவையானதை மட்டும் பேசணும், தெளிவாக பேசணும், தேவையானதை மட்டும் பேசணும், தேவையான பேச்சை தவிர்க்கணும். இது சகோதர வழி உறவுகளும் சரி, மற்ற உறவுகளும் சரி, நண்பர்களாக இருக்கட்டும், இல்லை அக்கம் பக்கம் உள்ளவங்களாக இருக்கட்டும், எந்த உறவாக இருக்கட்டும், அந்த மாதிரி உங்களுடைய பேச்சை கட்டுப்படுத்தி கொண்டீர்களானால் வீண் பிரச்சனையை, வீண் விவாதத்தை தவிர்க்கலாம். சரி, அப்போ குடும்ப ஸ்தானம் உங்களுக்கு பலமாக இருக்குது, பிரச்சனை இல்லை. ஏன்னா ரிஷபராசிக்காரர்களுக்கு இதற்கு முன்னாடி திருமணம் நடந்திருக்கும். அப்படி திருமணம் நடக்கலைனாலும் இந்த கண்டிப்பாக 2026 திருமணம் கண்டிப்பாக நடந்தே தீரும். ஏன்னா சொல்லலாம், ரெண்டாம் இடத்து குருன்னாவே பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா குடும்பம் அமைய வேண்டிய குரு அப்படி சொல்லலாம். அப்போ புதுசாக வரன் அமையறதுக்கு, சிறப்பான வரன் அமையறதுக்கு, இதற்கு முன்னாடி இல்லைன்னா இந்த மாதிரி இந்த இரண்டாம் திருமணம் பண்ணுறவங்களுக்கு, இதுக்கு முன்னாடி ஒரு திருமணம் பண்ணி அதில் சிறப்பு இல்லை, அதை சிறப்பு இல்லாமல் ஆகிடுச்சுங்க, ரெண்டாம் திருமணம் பண்ணுறதுக்கு சரியான போகிறேன்னு கிடைக்கல, பொண்ணு அமையலை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு அனைத்து பேர்த்துக்குமே இரண்டாம் திருமணம் அமையத்துக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு. முதல் திருமணம் சிறப்பாக இருக்கும், ரெண்டாவது திருமணமும் கைகூடாதவங்களுக்கு கைகூடி வரும் இப்போ இந்த 2026. சரி, பயப்படவே தேவையில்ல. அப்போ குடும்பஸ்தானம் சரியாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ள உறவு வலுப்பெறும். இதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆகியிருந்தாலும் இந்த ரிஷபராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கருத்து வேறுபாடு, ஒரு முரண்பட்ட கருத்தோடு இருந்துக்கிட்டே இருந்துருப்பீங்க. மனைவி சொல்கிறத நீங்கள் கேட்குறதில்ல, நீங்கள் சொல்கிறத மனைவி கேட்குறதில்ல, இல்லைன்னா சின்ன சின்ன கருத்து எல்லாம் கொஞ்சம் பிரிஞ்சு வாழ்ந்து சூழ்ந்திருப்பாங்க. மனைவி ஒரு இடத்துல வேலை செய்வாங்க, நீங்கள் ஒரு இடத்துல வேலை செஞ்சுட்டே இருப்பீங்க, ஃபோன் மூலமாக பேசிக்கிட்டே பேசுவீங்க. இதுதான் குடும்பம் அப்படின்ற மாதிரி குடும்பம் நடத்திக்கிட்டே இருந்திருப்பீங்க. அப்போ இந்த மாதிரி கணவன் மனைவி உள்ள உறவுகள் விரிசலாக இருந்தாலும் இதற்கப்புறம் அந்த விரிசலாக நீங்கி ஒரே இடத்துல வேலை பார்க்குற மாதிரி, இல்லை ஒரு ஒன்றா ஒரு இது பண்ணுற மாதிரி, இல்லை கணவனை மனைவி புரிஞ்சுக்குவாங்க, இல்லைன்னா மனைவியை கணவன் புரிஞ்சுக்கிறது, புரிஞ்சு நடந்துக்கும் போது இந்த வாழ்க்கை ரொம்ப சுபிக்ஷம் அடையும் அப்படின்னு சொல்லலாம். அப்படின்னு என்ன அர்த்தம்? அப்போ குடும்பத்தில் ஒற்றுமை நிலவும் வருடமாக இந்த 2026 வருடம் வரப்போகிறது இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு. சரி, அதுமாதிரி உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல கேது சஞ்சாரம் செய்கிறார். 4ஆம் இடம்னு சொல்லும்போது நீங்கள் பார்க்கும்போது வண்டி ஒரு வண்டி வாங்கியிருப்பீங்க, ஏற்கனவே அடிக்கடி பழுதடைகிறது வண்டி. ஒரு கார் வச்சுருப்பீங்க, ஒரு பைக் வச்சுருப்பீங்க, ஏதாச்சும் ஒரு அதாவது புதுசாகவே நீங்கள் வாங்கினாலும் அதில் ஒரு சின்ன சின்ன பிரச்சனை, சின்ன சின்ன கோளாறு வர்றது, சின்ன சின்ன விரைசல் நடக்கிறது. அப்போ இதனால உங்களுக்கு ஒரு அப்செட் ஆகும், மைண்ட் அப்செட் ஆகுறது. என்ன டக்குன்னு அடிக்கடி இந்த மாதிரி வேலை வச்சுக்கிட்டே இருக்குது, செலவாகிக்கிட்டே இருக்கே அப்படின்னு சொல்கிற மாதிரி. ஏன்னு கேட்டிங்கன்னா 4ல் கேதுன்னு சொல்லும்போது உங்களுக்கு எது சுபத்துவம்னு நினைக்கிறீங்களோ அதில் சின்ன சின்ன சறுக்கல் வரும், சின்ன சின்ன மன சஞ்சலங்கள் வரும். இப்போ ஒரு அவசரம் போயிட்டு இருக்கோம், டக்குனு திடீர்னு ஒரு வண்டி வேலை வைக்குது, ஒரு பிரேக் கட் ஆகுது, ஏதாச்சும் ஒரு ஃபால்ட் ஆகிடுது, வண்டி ஆஃப் ஆகிடுதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நமக்கு எவ்வளோ கஷ்டமாக போய்டும் அந்த இடத்துல, ஐயோ குறிப்பிட்ட நேரத்துக்கு போய் சேர முடியலையே அப்படின்ற மாதிரி, பைக்காக இருந்தாலும் காராக இருந்தாலும் சரி. அப்போ இந்த மாதிரியான வண்டி வாகனத்தை பயன்படுத்தும் போது கொஞ்சம் நீங்கள் பார்த்து பயன்படுத்தணும், கவனமாக பயன்படுத்தணும். அதிகமாக அந்த புதுசாக வாங்குறேன் அப்படின்ட்டு வாங்க தேவையில்லை இந்த மாதிரி. அதுமாதிரி தாயாரின் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அக்கறை செலுத்தணும். இந்த ரிஷபராசிக்காரர்களை பார்த்தீங்கன்னா உங்களுடைய தாயாரின் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அக்கறை செலுத்தணும். தாய்க்கு நல்லா இருந்திருப்பாங்க, உங்களுடைய அம்மா நல்லாவே இருந்திருப்பாங்க. திடீர்னு டக்குன்னு ஒரு மயக்கம் போட்டு விழுவாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போனோம்னா அவங்களுக்கு சுகர் இருக்குது, அதாவது pressure, low pressure, high pressure, ஏதோ ஒன்று, ஏதோ ஒரு ரத்த நாளம், ஏதாச்சும் ஒரு வயிற்றுல உபாதை இருக்குது, ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொல்லிடுவாங்க. இந்த மாதிரியான ஒரு வாய்ப்புகள் வருவதற்கு, நோய்கள் வருவதற்கு வாய்ப்பு உள்ளது. அப்போ நீங்கள் ரிஷபராசிக்காரர்களாக இருக்கும்போது உங்களுடைய தாயாரின் ஆரோக்கியத்தில் ரொம்ப ரொம்ப அக்கறை செலுத்தணும். இல்லைன்னா ஒரு பெருசாக ஒரு அறுவை சிகிச்சை பண்ணுறது, ஒரு அம்மா ஒரு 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 குடல்வால் ஒரு மாற்று அறுவை சிகிச்சை, ஒரு இதய சம்மந்தப்பட்ட ஒரு பிரச்சனை வர்றது, நுரையீரல் சம்மந்தப்பட்ட இப்போ வியாதி வந்து அதில் ஒரு அறுவை சிகிச்சை பண்ணுறது, சிறுநீரக ஒரு அறுவை சிகிச்சை பண்ணுறது, இந்த மாதிரியான உடம்புல வந்து ஒரு ஒரு தேக்க நிலை, ஒரு கஷ்டமான சூழ்நிலை வருவதற்கு வாய்ப்பு உள்ளது. அதனால் தாயாருக்கு மருத்துவ செலவுகள் வருவதற்கு வாய்ப்பு உள்ளது. அதனால் நீங்கள் அதெல்லாம் கொஞ்சம் கவனம் பார்த்துக்கணும். அது மாதிரி சின்ன பிரச்சனையாக இருந்தாலும் உடனே பார்த்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் நீங்கள் செலவை குறைக்கலாம். இல்லைன்னா செலவை குறைக்க முடியாது. சின்னதாக இருக்கும்போதே சில பேர் பார்ப்பாங்க, சின்னதாக இருக்கும்போதே விட்டுருவாங்க, பார்த்துக்கலான்ட்டுருவாங்க. அது கடைசியில் ஒரு ஒரு வயிற்றில் ஒரு சின்ன கட்டி வருதுன்னு வச்சுக்கோமே, அப்படியே நாள் நாள் பட நாள் பட அது பெருசாக வந்துடும்போது பெரிய தொந்தரவுகள் கொண்டு பண்ணும்போது அதுக்கு ஹாஸ்பிட்டல் போனோம்னா அதுக்கு லட்சங்கள் செலவாகிடும். அப்போ நம்ம 5000 10,000 செலவு பண்ணுறதை விட 5 லட்சம் 10 லட்சம் செலவு பண்ணுற மாதிரி சூழ்நிலை வந்துடும். அதனால் நீங்கள் தாயாருடைய ஆரோக்கியத்தை கொஞ்சம் அக்கறையாக இருந்தீங்கன்னு சொன்னால் அதிக செலவை தவிர்த்து கொள்ளலாம். அதே போல் திடீர் திடீர்னு பிரச்சனை வரும். தாயாருக்கு திடீர் திடீர்னு பிரச்சனை வரும், சொல்லிக்கிற மாதிரி ஒன்றும் இது வர போகிறது கிடையாது. அதனால் ரொம்ப எப்பயுமே கொஞ்சம் சூதானமாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி உங்களுக்கும் தாயாருக்கும் உறவு கொஞ்சம் விரிசல் ஏற்படும். நோய் மட்டும் கிடையாது, ஒரு கஷ்டங்கள். அம்மா பேச்சை நீங்கள் கேட்குறதில்ல, இல்லைன்னா உங்கள் பேச்சை அம்மா கேட்குறதில்ல. இதுதான் இதுக்கு முன்னாடி அம்மா ஒரு மாதிரியாக இருந்தாங்க, இப்போ ஒரு மாதிரி அம்மா இருக்காங்களே, அதாவது ஒரு கூட பிறந்தவங்களா இருந்தால் அண்ணனுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுறாங்களே, சகோதரிக்கே சப்போர்ட்டாக இருக்காங்களே, நமக்கு ஒன்றும் செய்ய மாட்டாங்களே அப்படின்ற மாதிரி உங்களுக்குள்ளே ஒரு மன வார்த்தை ஏற்படலாம், ஒரு விவாதம் ஒரு வரும், ஒரு கருத்து வேறுபாடு கூட வரும். அப்போ இந்த மாதிரி சூழ்நிலையெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கவனமாக கையாளணும். இல்லைன்னா தாய் உங்களை விட்டு பிரிஞ்சு போகிற சூழ்நிலை கூட ஏற்படும். நீ என்ன எனக்கு தம்பி இருக்கா நம்ம பார்த்துக்குவோம் அப்படின்னு சொல்கிற மாதிரி கூட போவாங்க. அந்த மாதிரி சூழ்நிலை வரும்பொழுது நீங்கள் வந்து ஒரு மனதை தளராமல் கவனம் பார்த்துக்கணும்னு சொன்னால் இந்த மாதிரி பிரச்சனையை தவிர்க்கலாம். இது தாய் சம்மந்தப்பட்ட விஷயத்திற்கு. அது மாதிரி உங்களுக்கு பூர்வீகம் பலமாக இருக்குது, பிரச்சனையே இல்லை. ஏன்னா பூர்வீகம் சொன்னாதிபதி புதன் பலமாக இருக்கார். அதனால் பூர்வீகத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. பூர்வீகத்தில் வச்சு புது முயற்சி எடுக்கணும்னா எடுக்கலாம். நாங்கள் ஒரு 15 வருஷமாக ஃபாரினில், அதாவது ஃபாரினில் போய் செட்டில் ஆகிட்டோம், இல்லை எங்கேயாச்சும் வெளில போய் செட்டில் ஆகிட்டோம், பூர்வீகமான இடத்துல நாங்கள் இல்லை, பூர்வீகமான இடத்துல ஆனால் சொத்துலாம் இருக்குது, அதை யாரோ ஒரு அபகரிச்சுக்கிட்டாங்க, இல்லைன்னா அதை பயன்படுத்தாமல் கிடக்குறாங்க, அதை அப்படியே ஒரு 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 இந்த பொருளாகவே கிடக்கு அப்படின்னு சொல்கிறவங்க என்ன பண்ணாங்கன்னா, இப்போ இதுக்கப்புறம் பூர்வீகத்துக்கு வரலாமா, இல்லை பூர்வீகத்தில் நம்ம வந்து சொந்த வீட்டில் தங்கலாமான்னு சொல்கிறீங்க நினச்சிங்க என்ன சொன்னால் கண்டிப்பாக தங்கலாம். ரிஷபராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா பூர்வீகம் இந்த 2026ஆம் ஆண்டு பலமாக இருக்கும். இல்லைன்னா பூர்வீக சொத்துன்னு சொல்லும்போது இதுக்கு முன்னாடி ஒரு ஒரு 2-3 தாத்தா இருந்திருப்பாங்க, இல்லை 2-3 சித்தப்பா பெரியப்பா இருந்திருப்பாங்க. அவங்க மூலியமாக ஏதாச்சும் ஒரு பிரச்சனை நடந்திருக்கலாம். பிரச்சனை நடந்து சரியான வகுத்து சரியான அந்த சொத்தை பிரிக்காமல் பிரித்து கையாளாமல் அந்த அப்படியே முடங்கி போய் கிடக்கலாம். அப்போ அதில் எல்லாமே நீங்கள் ஒரு முயற்சி பண்ணி அதை ஒரு உங்களுக்கு உண்டான ஒரு பாகத்தை எடுத்துக்கிட்டு அதை நீங்கள் பயன்படுத்துகிற மாதிரி வாய்ப்பு இருக்குன்னா இருக்கும், செய்யலாம், பிரச்சனை இல்லை. அப்போ பூர்வீகமான பிரச்சனை, பூர்வீக பிரச்சனை, தாத்தா பாட்டி சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஏதாச்சும் பிரச்சனை இருக்குன்னு சொன்னால், அந்த மாதிரி சம்மந்தம் இல்லை பூர்வீக சொத்தை உங்களை விட்டு கைவிட்டு போயிருச்சுன்னு சொன்னால், அது மீண்டும் உங்களுக்கு அதை ஒரு போராடி உங்களுக்கு கைக்கு வர வைக்கிற மாதிரி ஒரு எண்ணம் இருந்துச்சுன்னா அதை செய்யலாம், பிரச்சனை இல்லை. உங்களுக்கு போன சொத்து பூர்வீக சொத்து உங்களுக்கு கைக்கு வர வாய்ப்பு இருக்கிறது இந்த 2026. அதனால் பூர்வீகத்துக்கு உங்களுக்கு நெருங்கிய தொடர்பு இருக்கிறது, அதை கவனம் பயன்படுத்தணும், அதே பார்த்துக்கணும். அதே மாதிரி தொழில் ரீதியான விஷயத்தில் வந்து உங்களுக்கு பெருசாக ஒன்றும் கஷ்டமோ நஷ்டமோ ஒரு போட்டி பொறாமையிலோ கிடையாது. ஆனால் தொழில் என்ன பண்ணும், அப்படியே ஒரு ஸ்லோவாக போயிட்டுருக்கும், ஸ்லோவாக போயிட்டுருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு மே மாதத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா 2026 மே மாதத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா தொழிலில் இன்னும் கொஞ்சம் சூடு பிடிக்கிற மாதிரி இருக்கும், சூடு பிடிக்கிற மாதிரி இருக்கும்னா கொஞ்சம் விறுவிறுப்பு நடக்கிற மாதிரி இருக்கும் தொழிலில். அதில் இந்த தொழில், அதாவது நம்ம ஜவுளித்துறையில் செய்கிறாங்க பார்த்தீங்கன்னா, அந்த ஜவுளி உற்பத்தி பண்ணுறவங்க, அந்த நெசவாளர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த 2026ஆம் ஆண்டு ரிஷபராசிக்காரர்களுக்கு உரிய மதிப்பு, உரிய தொழில் விருத்தி, அதிக லாபம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. நெசவாளர்களுக்கு, துணி ஆடை நெய்யும் தொழிலாளர்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு ரொம்ப ஒரு அற்புதமான பலனை தரும் ஆண்டாக வரப்போகிறது. ரொம்ப ஒரு நல்ல லாபம் வருது அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா இதற்கு முன்னாடி கொஞ்சம் கஷ்டமாக இருந்திருப்பாங்க. கஷ்டங்கிறத விட நம்ம செய்த வேலைக்கு உண்டான கூலி கிடைக்கலையே அப்படின்ற மாதிரி இருந்திருப்பாங்க. ஒரு மில்லில் போய் வேலை பார்ப்பாங்க. இப்போ வந்து சொந்தமாக தறி விற்கிறதுக்கோ இல்லை சொந்தமாக மில் வச்சு நடத்துறதுக்கோ வாய்ப்பு இருக்கிறது. தொழிலை விரிவுபடுத்துறதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் இந்த நெசவாளர்களுக்கு இந்த 2026 வருவதற்கு ரொம்ப ரொம்ப அதிக வாய்ப்பு உள்ளது. அதே போல் இந்த சினிமா துறையில் உள்ளவங்க, இந்த ரிஷபராசிக்காரர் பார்த்தீங்கன்னா சினிமா துறையில் உள்ளவங்களுக்கும் ரொம்ப சிறப்பான ஒரு வருடமாக இந்த 2026ஆம் ஆண்டு வருடம் வரப்போகிறது. ஏன்னா ஆடம்பரமான தொழில் அப்படின்னாவே சினிமா துறைன்னு தான் சொல்லணும். ஆடம்பரம், ஃபிலிம் இண்டஸ்ட்ரி அப்படின்னு சொல்லும்போது அதில் ரொம்ப உங்களுக்கு ரொம்ப ஒரு அற்புதமான பலம் இருக்க போகிறது. பெருசாக அந்த இது முன்னாடி சின்ன சின்ன ஒரு சின்ன சின்ன ஒரு வேடத்தில் நடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ ஒரு பெரிய ஒரு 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 ஃபுல்லாகவே நடிக்கிறதுக்கு வாய்ப்பு வரப்போகிறது அப்படின்ற மாதிரி ஒரு சந்தோஷமான நிகழ்ச்சிகள்லாம் உங்களுக்கு வரும், ஒரு நிகழ்ச்சி நடக்க போகிறது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே போல் தொழிலில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த இரும்பு சார்ந்த பொருளை தொழில் பண்ணுறவங்க இருந்தீங்கன்னா நல்லா அற்புதமாக லாபம் கிடைக்கும். இந்த மெக்கானிக்கல், இந்த இரும்பு ஆலைகள், இரும்பு உருக்கும் ஆலை, உற்பத்தி பண்ணுற ஆலை, அந்த மாதிரி இரும்பு சார்ந்த பொருள் என்னென்ன வச்சு நடத்துகிற மாதிரி தொழில் இருக்கும், அதெல்லாம் உங்களுக்கு சிறப்பான லாபம் வரும் ஆண்டாக இந்த 2026ஆம் ஆண்டு வரப்போகிறது என்பதில் சந்தேகமே கிடையாது. அதே மாதிரி 7 குடைவன் 8ல் மறைஞ்சிருக்கார், அதனால் கஷ்டம் இருக்குமா? இல்லை. 7 குடைவன் 8ல் மறைஞ்சிருந்தாலும் குருவோட பார்வைப்பட்டிருக்கார் அப்படின் போது என்ன, செவ்வாய் குரு பார்க்கிறார், செவ்வாயை குரு பார்க்கிறார். பார்க்கும்போது குரு மங்கள யோகம் அப்படின்னு சொல்லலாம் கண்டிப்பாக. அப்போ உங்களுக்கு மங்கள நிகழ்ச்சி தான். அதான் சொல்லியிருக்கிறேன், இந்த கல்யாணம் நடக்காதவங்களுக்கு கல்யாணம் நடக்கும். ரிஷபராசிக்காரர்களுக்கு திருமணம் ஆகாதவர்களுக்கு கண்டிப்பாக வரன் உங்களுக்கு தகுந்த மாதிரி வரன் கைகூடி வர்றது வாய்ப்பு இருக்கிறது. அதே போல் செவ்வாயை குரு பார்க்கறது உங்களுக்கு யோகம் பார்த்தீங்கன்னா சொத்து சம்மந்தப்பட்ட விஷயத்தில் பூர்வீக சொத்து மட்டும் கிடையாது, நீங்கள் தனிப்பட்ட முறையில் சொத்து சம்பாதிக்கிறது, இல்லை அதாவது நான் ஒரு இடத்துல ஃபுல்லாக ஒரு வேலை பார்த்தேன், ஒரு 15 வருஷம் அங்கேயே இருந்தேன். திருப்பி ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டு வரும்போது எனக்கு ஒரு அதே மாதிரி ஒரு அமௌண்ட் வருது. அந்த அமௌண்ட் வச்சு நான் ஒரு இடம் வாங்கலான்னு இருக்கேன், ஒரு வீடு கட்டலான்னு இருக்கேன் சொந்த ஊர்லேயே அப்படின்னு செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னு சொன்னால் கண்டிப்பாக செய்யலாம். அந்த மாதிரி எண்ணங்கள் உங்களுக்கு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த நடந்தே தீரும், பிரச்சனை இல்லை உங்களுக்கு. அது மாதிரி சனி கரெக்டான, அதாவது சொந்த வீட்டில் இருக்கிறதால சனி வந்து 10ல் உட்காந்துருக்காரு சார். 10ஆம் இடத்துல சனி ஆட்சியாக தான் இருக்கார். அதனால் தொழிலை பொறுத்தா ஒன்றும் நஷ்டம் வரப்போகிறது கிடையாது, கஷ்டம் வரப்போகிறது கிடையாது. இரும்பு சார்ந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப அதிக லாபம் கிடைக்கும் வருடமாக இந்த 2026ஆம் வருடம் வரப்போகிறது. அது மாதிரி இந்த கட்டட இன்ஜினியர் படிச்சிருப்பாங்க, அந்த சிவில் இன்ஜினியர்லாம் படிச்சிருப்பாங்க, அவங்களும் அந்த சிறப்பாக இருக்கும் இந்த வருஷம். இந்த அக்ரி சம்மந்தப்பட்ட வேலை செய்கிறவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதில் உத்தியோகம் கிடைக்கிறது, இல்லை அதில் வந்து ப்ரொமோஷன் கிடைக்கிறது, அதில் பெருசாக லாபம் கிடைக்கிறது, ஃபாரின் வெளிநாடு போய் வேலை செய்கிறது அந்த வேலையில், அந்த மாதிரி வேலைலாம் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது இந்த 2026ஆம் வருஷத்தில். உங்களோட ஜாதக ராசிக்கு 9ஆம் இடம் சுபத்துவங்கிறதால 9 கூடியவன் 10ல் ஆட்சியாக இருக்கார். அதனால தான் அது மாதிரி உங்களுடைய அப்பாவுக்கு நல்ல நேரமாக இருக்கலாம், நல்லாயிருக்கும், பிரச்சனை கிடையாது. உங்களுடைய அப்பாவுடைய பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். இல்லை உங்களுக்கு அப்பாவுக்கும் ஒரு உறவு நல்லாயிருக்கும், அந்யோன்யமாக இருக்கும். இல்லை பிதிரப்பா சித்தப்பா பெரியப்பா 4-5 பேர் இருக்காங்கன்னு சொன்னாலும் உங்களுக்கு அது சிறப்பாக இருக்கும், பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. அதேமாரி மனைவிங்கிற சாணம் சிறப்பாக இருக்குது. மனைவிங்கிற சாணம் சிறப்பாக இருக்குது. விட்டு கொடுத்து போயிட்டால் நல்லாயிருக்கும். ஏன்னா உங்கள் ராசிநாதனே சுக்கிரன், சுக்கிரனே வந்து 8ல் மறைஞ்சிருக்கிறதால கொஞ்சம் அடிக்கடி, கொஞ்சம் கொஞ்சம் அடிக்கடி இல்லை, எப்பயாச்சும் ஒரு வாட்டி கணவனுக்கும் மனைவிக்கும் சின்ன சின்ன கருத்து வேறுபாடு இருந்துக்கிட்டே இருக்கும். பிரிய மாட்டாங்க, கருத்து வேறுபாடு இருந்துக்கிட்டே இருக்கும். அதை நீங்கள் கரெக்டான முறையில் கையாண்டிங்கன்னா அதையும் நம்ம சுபமாக மாற்றிக்கலாம் அப்படிதான் அர்த்தம். அந்த மாதிரி நகை வியாபாரம் செய்பவர்களுக்கு, நகைத்தொழில் செய்பவர்களுக்கு சிறப்பாக இருக்கும் இந்த 2026ஆம் ஆண்டு வந்த வருஷம். நகைத்தொழில் செய்பவர்களுக்கு இந்த 2026ஆம் வருஷம் சிறப்பான ஒரு வருஷமாக வரப்போகிறது. அதே போல் உடம்புல பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த சுகர், இந்த மாதிரி ப்ரெஷர் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதுக்கு தகுந்தாற்போல் உணவையோ இல்லை மாத்திரை மருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். பெருசாக நஷ்டம், பெருசாக உடம்புல வியாதி வருவதற்கு வாய்ப்பு குறைவு. நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த 2026ஆம் ஆண்டு வருஷம் பரிகாரம்னு உங்களுக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈஸ்வரன் சிவன் ஆலயத்திற்கு சென்று வழிபடுவது ரொம்ப நல்லது. அதுமாதிரி குலதெய்வ கோயிலுக்கு வழிபடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த அமாவாசைகள் பார்த்திங்கன்னா அந்த மாதம் மாதம் அமாவாசை வருது பார்த்திங்களா, அமாவாசையில் வந்து இல்லாதவர்கள் தான தர்மங்கள் செய்வது ரொம்ப நல்லது. பெரிய இந்த கோயிலுக்கு, பெரிய ஆலயத்திற்கு, இல்லை ஒரு காலேஜுக்கு, ஒரு ஸ்கூலுக்கு நன்கொடை கொடுப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு பரிகாரமாக உங்களுக்கு கருதப்படுகின்றது. 12ஆம் இடம் விரயஸ்தானம். விரயஸ்தானத்தில் விரயஸ்தானாதிபதி செவ்வாய் அவருக்கு 8ல் மறைஞ்சு உட்காந்துருக்காரு. அதனால் பெருசாக வீண் விரயங்கிறது வரப்போகிறது கிடையாது. 10 குடைவன் 11ஆம் இடத்திற்கு மார்ச் மாதம் வர்றதால தொழிலில் இன்னும் ஒரு வளர்ச்சி நீங்கள் காண போகிறீர்கள். அதுவும் இரும்பு சார்ந்த தொழில் பண்ணுறவர்களுக்கு மார்ச் மாதத்துக்கு மேலே ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு பலன், ஒரு வருமானம், ஒரு ரெட்டிப்பு லாபம் அப்படின்லாம் உங்களுக்கு வரும். அதனால் தொழில் ரீதியான விஷயமோ, குடும்ப ரீதியான விஷயமோ, பொருளாதார ரீதியான விஷயமோ உங்களுக்கு பெருசாக தடையே கிடையவே கிடையாது. எனவே இந்த 2026ஆம் ஆண்டு வருடம் ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒரு பெரிய ஒரு நன்மை பயக்கும் ஆண்டாகத்தான் வரப்போகுது என்பதில் சந்தேகமே கிடையாது. நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் அடுத்தடுத்த ராசிக்குண்டான பலனை பார்க்கணும். மறக்காமல் நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.